தமிழக ஆசிரியர் கூட்டணி பொதுக்குழு கூட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் தமிழக ஆசிரியர் கூட்டணி பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்துக்கு மாவட்ட தலைவர் ஏழுமலை தலைமை வகித்தார். மாவட்ட பொருளாளர் சத்தியமூர்த்தி, மாவட்ட மகளிரணி செயலாளர் சாந்தா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் ஆரோக்கியதாஸ், ராஜாராம், ஆழ்வார், ராமச்சந்திரன், முருகன், ரவிச்சந்திரன், விஜயலட்சுமி, ராதா, சண்முகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மாவட்ட செயலாளர் சூரியகுமார் வரவேற்பு உரையாற்றி தீர்மானங்களை முன்மொழிந்தார். மாநில பொருளாளர் ராஜசேகர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். ஜாக்டோ ஜியோ கள்ளக்குறிச்சி மாவட்ட அளவில் நடைபெற்ற கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள். அப்போது பேசிய மாவட்ட செயலாளர் சூரியகுமார், பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தம் நூறு சதவீதம் பங்கேற்பது எனவும் தெரிவித்தார். அதற்காக பள்ளிகள், கல்லூரிகள், அரசு அலுவலகங்களில் உள்ள ஆசிரியர்கள், அரசு ஊழியர், அரசு பணியாளர்களை சந்தித்து கோரிக்கைகளை நிறைவேற்றுவது, அரசின் காலதாமதத்தையும் கோரிக்கைகளை நிறைவேற்றிட போராட்டத்தின் நோக்கம் குறித்தும் அதில் பங்கேற்பதன் அவசியம் குறித்தும் மாவட்ட அளவில் ஜாக்டோ ஜியோவின் சார்பாக பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பிரச்சார இயக்கம் நடத்துவது, வட்டாரங்களில் எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அல்லது ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் வட்டார அளவில் கூட்டம் நடத்துவது என்று முடிவெடுக்கப்பட்டது. வட்டார அளவில் ஒருங்கிணைப்பாளர்கள் ஏற்கனவே உள்ளவர்கள் மீண்டும் ஒருங்கிணைப்பாளராக இருந்து செயல்படவும் முடிவெடுக்கப்பட்டது. கூட்டத்தின் முடிவில் மாவட்ட துணை செயலாளர் முருகேசன் நன்றி உரையாற்றினார். உளுந்தூர்பேட்டை செய்திகளுக்காக முத்து.
கள்ளக்குறிச்சி மாவட்ட சிறப்பு பொதுக்குழு கூட்டம் தமிழக ஆசிரியர் கூட்டணி சார்பிலே உளுந்தூர்பேட்டையில் நடைபெற்றுகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய அனைத்து மாவட்ட வட்டார நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தின்படி எதிர்வரும் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள ஜாக்டோ ஜியோவினுடைய ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று அறிவிக்கப்பட்ட கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றாமல் காலம் தாழ்த்தி சிபிஎஸ் ரத்து, பழைய ஓய்வூதிய திட்டம் போன்றவைகளை வேலைவாய்ப்பில் முன்னுரிமை இந்த அடிப்படையெல்லாம் தவிர்த்துவிட்டு நேரடி நியமனங்கள் மற்றும் பழைய ஓய்வூதியத்தை இதுவரை வழங்காமல் ஆசிரியர்களுடைய பிரச்சனைகளை முன்வைக்காமல் இருக்கக்கூடியதை கண்டித்து ஜாக்டோ ஜியோவின் சார்பில் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளும் மூடி அந்த வேலை நிறுத்தத்தின் மூலமாக தமிழக அரசுக்கு இந்த எதிர்ப்பை தெரிவிக்கிறோம்.